கொல்கத்தாவுல பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தற்போது நாட்டையே உலுக்கி இருக்கிற இந்த நிலையில தான் கிருஷ்ணகிரியில ஒரு பயங்கர சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. கிருஷ்ணகிரியில மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்குல மேலும் ஒரு ஆசிரியை தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தேசிய மாணவர் படை பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாம்ல பதினேழு மாணவிகள் கலந்து கொண்டார்கள். அப்போது அவர்கள் அனைவருமே பள்ளியில் உள்ள ஆடிட்டோரியத்தில் உறங்கி முகாம்களில் கலந்து கொண்டார்கள். இந்த நிலையில தான் கடந்த ஒன்பதாம் தேதி ஆடிட்டோரியத்தில் உறங்கிக் கொண்டிருந்த பனிரெண்டு வயது சிறுமியை அதிகாலை மூன்று மணி அளவுல தேசிய மாணவர் படை பயிற்றுனரான காவிரிப்பட்டியைச் சேர்ந்த சிவராமன், இவர் நாம் தமிழர் கட்சியில இளைஞர் பாசறை செயலாளராக இருந்திருக்கிறார். இவர் அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இது தொடர்பாக அந்த மாணவி பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் முதல்வரிடம் கூறியிருக்கிறார். அதற்கு முதல்வர் சதீஷ்குமார் அந்த சிறுமியிடம் இது தொடர்பாக வெளியே யாரிடமும் சொல்ல வேண்டாம், இது தெரிந்தால் உன்னுடைய பெற்றோர் வேதனைப்படுவார்கள் என கூறி அனுப்பி வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி மாணவிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு தனக்கு நேர்ந்த கொடுமை தொடர்பாக தன்னுடைய பெற்றோரிடம் கூறியிருக்கிறார். உடனடியாக மாணவியின் தாயார் மாணவியை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில சேர்த்தார்கள். அப்போது மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக மாணவி போலீசில் அளித்த புகாரின் பேரில் என்சிசி பயிற்றுனர் சிவராமன் மற்றும் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பள்ளியில பணி செய்து வந்த ஆசிரியர்கள், தாளாளர் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்று கோமதி என்ற ஆசிரியையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்று காலை நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி கைது செய்ய முயன்ற போது அவர் தப்பி ஓட முயன்றிருக்கிறார். அப்போது அவருக்கு காலில் அடிபட்டது. இதன் பிறகு அவர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில தற்போது ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் மேலும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் சரயு கூறியதாவது: இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்படுகிறது. கடமை தவறியவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். சம்பந்தப்பட்ட பள்ளியில படிக்க விரும்பாத மாணவிகளுக்கு மாற்று ஏற்பாடு செய்யப்படும். மாணவிகளுக்கு மனநல ஆலோசனை வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற பயிற்சிக்கு பெண் ஆசிரியர்கள் எப்போது உடன் இருக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பதினோரு மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை நடந்திருப்பதாகவும் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. பள்ளியில பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளதால் பள்ளி நிர்வாகமே பொறுப்பு என குழந்தை நல ஆர்வலர்கள் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.